ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கிரக அருளை போற்றி. சிம்மராசி நேயர்களுக்கு வணக்கம். சிம்மராசி காலப்பொருத்து சக்கரத்தின் 5ஆம் இடம், சூரியனுடைய மூலத்திரிகோண ஆட்சி வீடு. சிம்மராசிக்கு வந்து திருச்செந்தூர் முருகன் வராருங்க. சிம்மராசி பொதுவாகவே முருகனுடைய அனுக்கிரகம் பெற்ற ராசி. முருகப்பெருமான் ராசிக்கு வந்து 5 9 கூடியவர். அதிர்ஷ்ட சனாபதி அவர் தான், பாக்கிய சனாபதி அவர் தான். மேசம் விருச்சிகத்துக்குடையவர். இப்போ வந்து அந்த முருகப்பெருமான் கந்த கடவுள் அவரோட அனுக்கிரகம் பெற்று உங்கள் ராசி நல்ல நிலைமைக்கு வரப்போகுது. அஷ்டமச்சனையெல்லாம் மறந்துடுங்க, சரியா? அதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லை. முருகனுடைய ஆளுமைக்கீழே உங்கள் ராசி வருது. வந்தவினையும் வருகின்ற வல்வினையும் கந்தன் என்று சொல்ல கலங்கிடமே, செந்திலர் செவ்வாய் என்று திருநீர் அணிவருக்கு மேவராதா வினை. அந்த முருகப்பெருமானுடைய அனுக்கிரகம் கிடைக்கிது. முருகப்பெருமான் ஞான குரு, செந்தில் நகர் வேலவன், திருச்செந்தூர் முருகப்பெருமான் மேதா தட்சிணாமூர்த்தி. அவர் ஒரு தவக்கோலத்தில் இருக்கிறார். சூரபத்மன் அழைக்கிறதுக்காக அவர் வந்து தகப்பனை வழிபட்டுட்டு தாய்கிட்ட வேலை வாங்கிட்டு அங்கே ஒரு நிஷ்டையில் இருக்கிறாரு. ஸோ அப்படி தவக்கோலத்தில் அவர் வந்து தட்சிணாமூர்த்தியாக குருவாக காட்சி அளிக்கிறார். அந்த முருகப்பெருமானுடைய அனுக்கிரகம் பெற்ற குரு பகவான் வந்து உங்கள் ராசிக்கு லாபஸ்தானத்துக்கு வராரு. அருமையான அமைப்பு. மே 14ஆம் தேதி வராரு. சித்திரை 31 சிறப்பாக பார்க்கப்படுகிறது. புதன்கிழமை. பொண்ணு கிடைச்சாலும் புதன் கிடைக்காது. புதன் வீட்டுக்கே வரார் குரு பகவான். மிதுன ராசி புதன் வீட்டுக்கே வராரு. மிக அற்புதமாக இருக்குது. சிம்ம ராசிக்கு வந்து இனிமேல் எதுவுமே கிடையாது, எதிர்ப்பு எதுவுமே கிடையாது. எல்லாமே தவிடுபடி ஆயிரும். அந்த வேல் உங்களை காக்கும். சரியா நேர்களே? உன்னுடைய வேல் ஒன்று உறுதுணையாக வருகிறது, முள்ளிருட்டு பாதையிலும் தோதாக தெரிகிறது. நீங்கள் எங்கே போனாலும் சரி, உங்களுக்கு முன்னாடி வேல் போய்கிட்டே இருக்கும். சரியா? வேல் உண்டு வினை இல்லை, மயில் உண்டு பயமில்லை முருகா அப்படி சொன்ன மாதிரி அந்த முருகப்பெருமானுடைய திருச்செந்தூர் கந்தக்கடவுளுடைய அனுக்கிரகம் உங்கள் ராசிக்கு இருக்குது. கந்தக்கடவுள் கதவை தட்டுறாரு. கதவை திறந்து வைங்க, உங்கள் வீட்டு கதவை திறந்து வைங்க, கந்தன் வருவான். கந்தன் வரும் நேரம் இது. சரியா? கவலையெல்லாம் தீர்ப்பான், கண்ணீரெல்லாம் துடைப்பான், இருங்கரங்கொண்டு உங்களை அரவணைப்பான் அந்த கந்தக்கடவுள். மருத்துவன் கந்தன் ஒரு பெரிய மருத்துவன். தேக ஆரோக்கிய பிரச்சனையை தீர்த்து வைப்பான். நாளும் வீடும் நலம் பெறும். சரியா நேர்களே? நாலு ஒரு மேனி பொழுது உணமாக நல்லபடியாக இருப்பீங்க. அடுத்து குரு பகவான் ராசிக்கு 12ஆம் இடத்துக்கு பயிற்சி வந்தாலுமே உச்சம் அடைவார். அடுத்து ராசிக்கு வருவார், 2ஆம் இடத்துக்கு வருவார். ஸோ குரு பயிற்சி அடுத்தடுத்து நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. குரு சித்திரை 31 புதன்கிழமை ராசிக்கு வருகிறார். நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. சரியா நேர்களே? அதிலிருந்து அவர் வந்து அதிசாரம் எடுத்து கடகத்துக்கு வருவார். ஒரு 50 நாள் இருப்பார். அக்டோபர் 18ஆம் தேதி. சரி, அக்டோபர் 18லேருந்து டிசம்பர் 5 வரைக்கும் ஒரு 50 நாட்களுக்கு ராசிக்கு 12ஆம் இடத்துல விரயஸ்தானத்தில் இருப்பார். ஒன்றும் பிரச்சனை ஒன்றும் இல்லை. விரயஸ்தானத்தில் இருந்தாலுமே உச்ச குருவாக தான் இருப்பார். கொஞ்சம் சுப செலவு கொடுப்பார். சரியா? பிள்ளைகள் விஷயத்துலையும் சரி, தாப்பன் விஷயத்துலையும் சரி சுப செலவுகள் இருக்கும். மற்றபடி வேற ஒன்றும் இல்லை. நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. நல்லா இருக்குது. குரு பயிற்சி ஆன பின்னாடி முருகன் கோயிலுக்கு போயிட்டு வந்துருங்க. திருச்செந்தூருக்கு முருகன் கோயிலுக்கு ஒரு தடவை போயிட்டு வந்துருங்க. சிம்மராசியில் பிறந்தவங்க மகமாக இருந்தாலும் சரி, பூரமாக இருந்தாலும் சரி, உத்தரமாக இருந்தாலும் சரி, எந்த நட்சத்திரத்தில் பிறந்தாலும் திருச்செந்தூருக்கு ஒரு தடவை போயிட்டு வந்துருங்க. கேது வேற ராசிக்கு வரப்போகிறாரு மே 18ஆம் தேதி. ஸோ உங்கள் ராசி வந்து ஒரு ஆன்மீக ஸ்தலமாக ஆக போகுது. கேது வந்து ஒரு ஆன்மீக கிரகம். அவர் வந்து நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. குருவுக்கு 3ஆம் இடத்துல வராரு, கேதுவுக்கு 11ஆம் இடத்துல குரு வருது. நல்ல அமைப்பு தான் லாபஸ்தானத்தில்.
திருச்செந்தூர் முருகன் கோயிலில் கும்பாபிஷேகம் வருகிற ஜூலை 7ஆம் தேதி நடக்குது. அது அப்படின்னு அறநிலைத்துறையில் அறிவிச்சிருக்கிறாங்க. ஆனால் இன்னும் கன்ஃபார்ம் ஆகலை. கன்ஃபார்ம் ஆயிடுச்சுன்னா நீங்கள் கும்பாபிஷேகம் நாளன்னைக்கும் கோயிலுக்கு போகலாம். இல்லைன்னா கும்பாபிஷேகம் முடிஞ்சு 40 நாட்குள்ளே கோயிலுக்கு போய்ட்டு வந்தீங்கன்னா புண்ணியமாக கருதப்படுகிறது. ஏன்னா அந்த 40 நாளைக்கு அந்த அந்த எஃபெக்ட் இருக்கும். கும்பாபிஷேகம் பண்ணனுடைய அந்த மகிமை இருக்கும். ஒரு மண்டலம் சொல்லுவாங்க அதை, 40 நாட்கள். அதனால் கும்பாபிஷேகம் முடிஞ்சு 40 நாளுக்குள்ளே திருச்செந்தூருக்கு போயிட்டு வந்தீங்கன்னா அந்த முருகப்பெருமானுடைய அனுக்கிரகத்தை முழுமையாக பெறலாம். நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சரியா நேயர்களே? அங்கே நட்சத்திர சாரமும் நல்லா தான் இருக்குது. மிதுனத்தில் புதனுடைய வீட்டில் இருக்கிறாரு. புதன் 24 நாளுக்குள்ளே ராசி மாறுறவர் தான். சிம்மத்துக்கு வேண்டிய கிரகம். உங்கள் ராசிக்கு 2, 11 கூட வீட்டில் உட்கார்றாரு. அருமையான அமைப்பு. குடும்பத்தில் பணப்புழக்கம் இருக்கும், சந்தோஷமாக இருப்பீங்க. மூத்த சகோதரோட ஆதரவு இருக்கும், நல்ல ஒரு லாபம் இருக்கும். சரியா? குடும்பத்தில் வந்து எந்த விஷயம் எல்லா விஷயத்துலையுமே ஒரு அவுட்புட் நல்லாயிருக்கும். நீங்கள் அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். சரியா நேயர்களே? குரு வந்து சனிக்கு கேந்திரமாக வராரு. அஷ்டம சனியுடைய தாக்கம் வெகுவாக குறைப்பார். அதுபோக அடுத்து வந்து ராகுவையும் பார்க்குறாரு. உங்கள் ராசிக்கு வந்து 7ஆம் இடத்துக்கு வர ராகுவையும் பார்ப்பார். அடுத்த பயிற்சி வந்து சனி பகவானையும் பார்ப்பார். அதனால் சனி ராகு இவங்களுடைய இடைஞ்சல் வந்து உங்கள் பரிபூர்ணமாக தீர்ந்து விடும். அந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தன் என்று சொல்ல கலங்கிடுமே. அந்த கந்தன் பேரை விடாமல் சொல்லுங்கள், கடுமையாக நினச்சி சொல்லுங்கள். நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. இது வந்து உங்களுக்கு ஒரு அருமருந்தாக இருக்கும். சரியா நேரில் இந்த உபதேசம் வந்து அருமருந்தாக இருக்கும். டெக்ஸ்டில் போடுங்க, முருகனுடைய நாமத்தை சொல்லுங்கள், டைப் பண்ணுங்கள், அமான் பாக்ஸில் போடுங்க. நான் இதுக்கு முன்னாடி வீடியோ போட்டிருந்தேன் 18ஆம் படி கருப்பசாமியை பற்றி. அது சனி பகவானுக்காக. சனி ராகு இணைவு வந்து டிசம்பர் 15 வரைக்கும் இருக்கிறதுனால 18ஆம் படி கருப்பசாமியை வந்து சனிக்கிழமை தோறும் கும்பிடுங்க. மாதத்தில் ஒரு சனிக்கிழமை. அதுக்கு சில முறையெல்லாம் சொல்லியிருந்தேன், வழிபாடு முறையெல்லாம். ஸோ அது ஒரு வழிபாடு இருக்குது. நமக்கு வந்துங்க வழிபாடுங்கிறத வந்து பிரிச்சுக்கணும். அதான் வந்து புத்திசாலித்தனம். சனி ஞாயிறு, சாரி சனி வியாழன் வந்து உங்களுக்கு முக்கியமான நாட்களாக பார்க்கப்படுகிறது. குருவும் சனியும் வந்து உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்குறாங்க. ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் தான் வருடக்கோள்கள். அதனால் வியாழக்கிழமை சனிக்கிழமை முக்கியமான நாளாக வச்சுக்கோங்க. அந்த 2 நாளுக்கு வந்து நான்வெஜ் சாப்பிடாம வந்தீங்கன்னா மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. வியாழக்கிழமை சிவன் ஆலயத்துக்கு போங்க, சனிக்கிழமை பெருமாள் கோயிலுக்கு போங்க, கருப்பணசாமியை கும்பிடுங்க. இப்படி உங்களுக்குள்ளே ஒரு பிரித்து வச்சுக்கிட்டு கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா எந்த பிரச்சனையும் இருக்காது. லாபத்துக்கு வந்து குரு பகவான், திருச்செந்தூர் முருகன். மற்றபடி வர்ற வல்வினையை தீர்க்கிறவர் அவர் தான். அந்த சனி பகவானால் ஏற்படுகிற அஷ்டமச்சனியால் ஏற்படுற தாக்கத்தை வந்து அந்த கருப்பணசாமி தீர்த்து வச்சுருவார். உலகளந்த பெருமாள் லட்சுமி நாராயணன் தீர்த்து வைப்பார். ஸோ சனி வியாழன்னு பிரிச்சுட்டு கோயில் உலகத்துக்கு போயிட்டு வந்தீங்கன்னா மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. நான் இதுக்காக ஒரு பழைய வீடியோ போட்டிருந்தேன். இந்த மாதம் வருகிற சனிக்கிழமை வருகிற பூச நட்சத்திரம், அனுச நட்சத்திரம், உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கெல்லாம் ஒரு டேட்டு போட்டு கொடுத்துருந்தேன். அந்த டேட்டு இன்றைக்கெல்லாம் கோயிலுக்கு போனீங்கன்னா நல்லாயிருக்கும். அந்த இது உங்களுக்கு ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கிறேன். அந்த வீடியோ பார்த்தா தெரியும் உங்களுக்கு. முக்கியமான 7 நாட்கள்னு 6 நாட்கள், சரி 6 நாட்கள் தான். அதில் வந்து அதை பார்த்துக்கோங்க நீங்கள். இப்போ எப்படி சார் இருக்குது 11ஆம் இடத்துக்கு குரு வர்றதுனால எப்படி இருக்குது அப்படின்னா, அந்த கந்த கடவுள் உங்கள் வீட்டுக்கு வராரு, வந்து அருமையான செல்வத்தையும் சேமிப்பையும் கொடுக்குறாரு. பணமும் இருக்கும், குணமும் இருக்கும், எல்லாமும் இருக்கும். குணம் நாடி குற்றம் நாடி அதில் மிக நாடி மிக்க கொள்ளுன்னு சொன்ன மாதிரி உங்ககிட்ட வந்து குற்றத்தை காட்டிலும் குணம் தான் அதிகமாக இருக்கும். அந்த குணம் நல்லா இருக்கிறதுனால பணம் வந்து பல வகையில் சேரும். சிறப்பாக இருப்பீங்க. சேமிப்பு அதிகமாக இருக்கும். இயல் இசை நாடக பிரியர்கள் நல்லா இருக்கும். திரைப்பட சம்மந்தப்பட்டவங்க, சங்கீதம், நடனம், ஓவியம், ஆடல் பாடல் சம்மந்தப்பட்ட நல்லாயிருக்கும். இதிலும் துணிவாக இருப்பீங்க. வண்டி வாகனம் நல்லபடியாக இருக்கும். வீட்டுக்கு தேவையான வண்டி வாகனத்தில் வாங்குவீங்க. வீட்டுக்கு தேவைன்னு சொல்ல முடியாது, உங்களுக்கு தேவையான வண்டி வாகனத்தை வாங்குவீங்க. உயர்ந்த ரக வண்டி வாகனம் வாங்குறதுக்கு நல்லபடியாக இருக்கும். திடீர் தனயோகம் இருக்கும். சில பேருக்கு புதையல் யோகமும் இருக்கும். இந்த காலத்தில் புதையல் யோகம் வந்து எடுக்க முடியாது, ஏன்னா கவர்மெண்ட்டில் எடுத்துகிட்டு போயிடுவாங்க. இருந்தாலும் அதுக்கு இணையான யோகம் கிடைக்கும். மற்றவங்க சொத்து கிடைக்கும். சரியா? தகப்பன் வழியோ தாய் வழி சொத்துக்கள், உயிர் எழுதி வைக்கிறது, இப்படி சில அமைப்புலாம் நடக்கும். அது நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. பிறருடைய சொத்துக்கள் வந்து சேரும். பார்த்தீங்களா, ஆட்டோமேட்டிக்காக வருது. பிறருடைய சொத்துக்கள் உங்களுக்கு வந்து சேர்றதுக்கு இந்த குரு பயிற்சி வந்து உங்களுக்கு நல்லா இருக்கும். ஏன்னா குரு தேவகுரு பிரகஸ்பதி உங்கள் ராசிக்கு வந்து 5 8 கூடையவன். 5ஆம் இடம் பஞ்சமஸ்தானம், அதிர்ஷ்டஸ்தானம், பூர்வ புண்ணியஸ்தானம். 8ஆம் இடம் வந்து எதிர்பாராத அதிர்ஷ்டத்தை கொடுக்குற ஸ்தானம், ஆயுள் ஸ்தானம், தேக ஆரோக்கியம் நல்லா இருக்கும். அவர் வந்து 5ஆம் இடத்துக்கு 8ஆம் இடத்துக்கு மறையாமல் 11ஆம் இடத்துல இருக்கிறாரு. நல்ல பலன்களை கொடுப்பாரு. எதிர்பாராத பணம் வரும். அரசாங்கத்தில் வேலை பார்த்தவங்களுக்கு அந்த ரிட்டையர்மெண்ட் ஆன பணமெல்லாம் வரும். ப்ராவிடென்ட் கிராஜுவிட்டி பென்ஷன்லாம் வரும். அதுவும் உங்களுக்கும் வந்து நிலுவை பணம்லாம் வரும். அரசு உத்தியோகமாக இருந்தாலும் சரி, தனியார் உத்தியோகமாக இருந்தாலும் சரி, நல்லா இருக்கும். தனியார் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு வர தீபாவளிக்கு போனஸ் நல்லா கை நிறைய கிடைக்கும். இப்படி தான் குரு தனகாரகன் தனத்தை நல்லா கொடுப்பாரு. 5ஆம் இடத்தை பார்க்குறாரு. ராசிக்கு 5ஆம் இடத்துல பார்க்குற அதிர்ஷ்டம் நல்லாயிருக்கும். சரியான இப்படி தான் பலன்களை கொடுப்பாரு. அதிர்ஷ்டம் நல்லாயிருக்கும். பிள்ளைகள் விஷயத்தில் ஏற்றம் இருக்கும். உங்கள் பிள்ளையோட திருமணம், வேலைவாய்ப்பு, அவங்களோட படிப்பு எல்லாம் மிகச்சிறப்பாக இருக்கும். அது மிதுனத்தில் குரு இருந்தாருன்னா உயர்கல்வி நல்லா படிக்க வைப்பார். உங்கள் குழந்தைகளோட உயர்கல்விலாம் நல்லாயிருக்கும் சிம்மராசியில் சேர்ந்தவர்களுக்கு. அதனால எதை பற்றி கவலைப்படாதீங்க, நிம்மதியாக இருங்க. சரியா நேர்களே? ஆள் நல்லா இருப்பீங்க, மதிநுட்பமாக இருப்பீங்க, சாதுரியம் இருக்கும், நல்லா இருப்பீங்க. ஈகை இறக்கம் கருணை இருக்கும். தந்தை வழி சொத்துக்கள் இருக்கும். தந்தை வழி நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். மூத்த சகோதரனை பற்றி ஏற்கனவே சொல்லிட்டேன். தொழில் முனைவோர்களுக்கு நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. தொழில் வியாபாரம் பண்ணுறவர்களுக்கு அந்த தெய்வத்துடைய அருள் கடாட்சியம் இருக்கும். அந்த திருச்செந்தூர் முருகப்பெருமான் கந்த கடவுளுடைய அருட்கடாட்சியம் முழுமையாக இருக்கும். சரியா நேர்களை? இதை வந்து நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. மங்களகரம் நீடித்து இருக்கும். சரி சார், இப்போ ராசி பலன்கள் எப்படி சார் இருக்குது அப்படி பார்த்தோம்னா ராசிக்கு 11ஆம் இடத்துல இருக்கிற லாபம் தான். அரசு சம்மந்தப்பட்டவங்களுக்கு நல்லாயிருக்கும். அரசியல்வாதிகளுக்கு நல்ல லாபமாக இருக்கும். வருகின்ற எலெக்ஷனில் சட்டமன்ற தேர்தலில் நின்னீங்கன்னா நல்ல வாய்ப்பு இருக்கும். அதுக்கு மேலே ஜனன ஜாதகத்தை செக் பண்ணிக்கணும். கோச்சாரத்தில் வாய்ப்பு நல்லா இருக்குது. ஏன்னா சிம்மத்துக்கு 11ஆம் இடத்துல இருக்கிறனால சிம்மம் வந்து அரசு சம்மந்தப்பட்டது, அரசு அரசியல் சம்மந்தப்பட்டது. அதுக்கு 11ஆம் இடத்துல குரு இருக்கிறதுனால அரசியல், குருனாலே மந்திரி தான், ஆலோசகர் தான். சரியா? அதாவது அரசியல் கட்சியில் இருக்கணும், அரசியல்வாதி ஆகணும், அரசியலை வெற்றி பெறணும்னா குரு ஜனன ஜாதகத்தில் வளர்க்கணும். குரு, சூரியன், செவ்வாய் இவங்க 3 பேரும் வளர்த்து நல்ல நிலைமையில இருந்தாங்கன்னா அவங்க வந்து அரசியல் கட்சியில் நல்ல ஒரு லெவலுக்கு போவாங்க. எலெக்ஷனில் ஜெயிச்சிருவாங்க. நல்ல ஒரு பதவியில் இருப்பாங்க, பொறுப்பில் இருப்பாங்க, அது ஆளும் நிர்வாகத்தில் இருப்பாங்க. அந்த அமைப்பை குரு கொடுப்பாரு. அடுத்து வந்து 2ஆம் இடத்துக்கு 4ஆம் அருமையான அமைப்புங்க, சிறப்பாக இருக்கும். சரி, குடும்பத்திலோட தாயோடைய அன்பு நல்லாயிருக்கும்.
தொழில் பண்ணுறவங்களும் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. தாயாரோட அன்பு நல்லாயிருக்கும். தாய்வழி உறவு நல்லாயிருக்கும். தொழில் குறிப்பாக கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட தொழில்கள், இன்டர்நெட் சம்மந்தப்பட்ட தொழில்கள், டைப்ரைட்டிங், அப்புறம் வந்து சிஸ்டர் ரிலேட்டடாக உள்ளது, டேபிள் ஒர்க்கு, இப்படி நிறைய சொல்லிட்டு போகலாம். வியாபாரத்தில் நிறையா இருக்குது. நவதானிய வியாபாரம், பருப்பு வியாபாரம், அரிசி வியாபாரம், இப்படி நிறையா சொல்லலாம். உணவு சம்மந்தப்பட்ட வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. எஜுகேஷன் ட்ரஸ்ட் வச்சுருக்கவங்களுக்கு நல்லாயிருக்கும். கல்வி அறக்கட்டளை, டுட்டோரியல் காலேஜ் வச்சுருக்கிறவங்களுக்கு மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. புத்தக ஸ்டால் வச்சுருக்கிறவங்க, மீடியாவில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் மிக நல்லதாக பார்க்கப்படுகிறது. அடுத்து வந்து அவர் வந்து நல்ல பலன்கள்லாம் கொடுக்குறாருங்க. இளைய சகோதர வழியில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். சரியான நேரில் இளைய சகோதரன், உங்கள் தம்பி தங்கச்சி, இளைய சகோதர வழியில் நல்ல ஏற்றம் இருக்கும். அவங்களால நல்ல ஒரு கான்ட்ரிபியூஷன் இருக்கும். அவங்களால நல்லா நினச்சி பெருமைப்படுவீங்க. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. தாயார் விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. தாய் வழி சிறப்பு இருக்கும். தாய் விஷயத்தில் வந்து சில இடமாற்றம் இருக்கும். சில பேர் தாயை விட்டு பிரிஞ்சு போகிற மாதிரி இருக்கும். படிப்புக்காகவோ திருமணமாகவோ தாயை விட்டு தாய் வீட்டை விட்டு பிரிஞ்சு போகிற மாதிரி இருக்கும். வண்டி வாகனத்தில் சில பேருக்கு செலவு இருக்கும். உயரதான் வண்டியெல்லாம் வாங்குவீங்க. அது எப்படி ஆகும்னா, பழைய வண்டியில் நிறைய செலவு ஆகுது சார், இதை வச்சு என்னால் பெட்ரோல் ஊற்றி கட்டுப்படி ஆக மாட்டேங்கி, ஏகப்பட்ட பெட்ரோலை குடிக்குது, ஆனால் மைலேஜ் கொடுக்க மாட்டேங்கி அப்படின்னு சொல்லி வண்டியை மாற்றுவீங்க. அது மாதிரி அமைப்பு இருக்கும். விவசாயம் பண்ணுறவங்களும் கவனமாக இருங்க. சரியாக விவசாயம், வீடு கட்டி விற்கிறவங்க, பில்டிங் ப்ரோமோட்டருக்கெல்லாம் கொஞ்சம் அலைச்சல் இருக்கும். எதிர்பார்க்கறது முடியாது. அவங்களாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இவங்க தான் வந்து முருகப்பெருமானை கும்பிடணும். இந்த விவசாயம் பண்ணுறவங்க, பில்டிங் கான்ட்ராக்டரு, ட்ராவல்ஸ் வச்சுருக்கிறவங்க, டிரான்ஸ்போர்ட் வச்சுருக்கிறவங்க, லாஜிஸ்டிக்ஸ் வச்சுருக்கிறவங்களாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இடைவிடாமல் முருகநாமத்தை சொல்லிட்டு இருக்கணும். புத்திர பாக்கிய திசையில் பிரச்சனை இல்லை. உங்கள் பிள்ளைகளுக்கெல்லாம் திருமணம் நடக்கும். அதுமாதிரி திருமணமான பிள்ளைகளுக்கு குழந்தை பிறகு வாய்ப்பு இருக்குது. நல்லா இருக்கும். பூர்வ புண்ணியத்தோட அருள் கிடைக்கும். குலதெய்வத்தோட அருள் கிடைக்கும். குலதெய்வம், இஷ்ட தெய்வம், காவல் தெய்வம், இந்த மூணு தெய்வத்தோட அருள் இருக்கும். குலதெய்வம் உங்களுக்கு ஒரு தெய்வம் இருக்கும். இஷ்ட தெய்வம் முருகப்பெருமான் எடுத்துக்கோங்க, செந்திலாண்டவர் எடுத்துக்கோங்க, கந்தக்கடவுள் எடுத்துக்கோங்க. காவல் தெய்வம் கற்பனசாமி எடுத்துக்கோங்க. இந்த மூணு தெய்வத்தையும் வழிபட்டுட்டே வாங்க, மாறி மாறி வழிபட்டு வாங்க. மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. ஜீவ சமாதிக்கெல்லாம் போயிட்டு வாங்க. சித்தரோட ஜீவ சமாதி இருந்துச்சுன்னா அங்கே போயிட்டு வந்தீங்கன்னா கூடுதல் சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அடுத்து வந்து கணவன் மனைவி உறவு. கணவன் மனைவி உறவுல கொஞ்சம் செலவுகள் வரத்தான் செய்யும். சரியாக கொஞ்சம் கவனமாக இருங்க. செலவுகள் இருக்கும். கொஞ்சம் மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்காக இருக்கணும். ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போகணும். சண்டை வராமல் பார்த்துக்கோங்க. கணவனுக்கான மனைவியோ மனைவிக்காக கடனோ கடன் வாங்குற மாதிரி இருக்கும். அதனால் இருவருமே பேசி தீர்த்துக்கோங்க. ஒருத்தருக்கு தெரியாமல் ஒருத்தர் கடன் வாங்காதீங்க. நிறைய குடும்பத்தில் நடக்கும். புருஷனுக்கு தெரியாமல் பொண்டாட்டி கடனை வாங்கிடுவாங்க. அப்போ வட்டி கட்ட முடியாமல் கடைசியில் கையை பயஞ்சிட்டு இருப்பாங்க. அப்போ தான் வீட்டுக்காரருக்கு தெரியும். அப்போ தான் சொல்லுவாங்க, உங்கள் செலவுக்காக நான் அந்த எதிர்த்து விட்ட அம்மா கிட்ட கடன் வாங்கினேன், 2 லட்ச ரூபா ஆகிப்போச்சு, வட்டி கட்டி சரியாக போச்சு அப்படின்னு ஒரு கதை நடக்கும். இது மாதிரி வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க. இது மாதிரி வேலையெல்லாம் நடக்கும். ஏன்னா கடன் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கும். குடும்பத்தில் கணவன் மனைவி விஷயத்தில் நிறைய கடன் வரும். அதை பேசி தீர்த்துக்கோங்க. கடன் வாங்காமல் காலத்தை கொடுங்க. அது நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அடுத்து வந்து வெளிநாடு வெளிமாநில தொடர்புகள் நல்லாயிருக்கும். அது சிறப்பாக இருக்கும். அதில் அதிர்ஷ்டம் இருக்கும். வெளிநாட்டுக்கு போகிறது அந்த காலத்தில் போயிட்டு வாங்க. வெளிமாநில தொடர்பு நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சரியான நேரில் அதிர்ஷ்டம் இருக்கும். திடீர் அதிர்ஷ்டம் இருக்கும். அப்போ ஏற்கனவே வெளிநாட்டில் இருக்கிறவங்க நல்லா சம்பாதிச்சு பணத்தை வீட்டுக்கு அனுப்பிவிடுவீங்க. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. தந்தை வழியில் ஒரு ஏற்றம் இருக்கும். தகப்பன் வந்து குடும்பத்துக்கு ஒரு காவல்காரனாக இருப்பார். தகப்பன் வந்து குடும்பத்துக்கு வந்து ஒரு முக்கியமான ஆளாக இருப்பார், கார்டியனாக இருப்பார். ஸோ அப்பா பேரத்தை தட்டாதீங்க. தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை. தகப்பன் பேச்சை கேட்டிங்கன்னா உங்களுக்கு பாதி சிரமம் குறைஞ்சி போயிடும். நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சரியா நேர்களே, அப்பா வழி உறவு முறைகள், பங்காளிகள் எல்லாமே நல்ல விதமாக இருப்பாங்க. பங்காளிகளோடு சேர்ந்து கோயில் குளத்துக்கெல்லாம் போயிட்டு வாங்க. குலதெய்வம் கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வாங்க. அதுபோக வந்து அப்பா வழி சொத்து பத்துக்கள் பாகப்பிரிவினை இதெல்லாம் நல்லபடியாக நடக்கும். அது சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் எதுவும் கோர்ட்டு கேஸ் நடந்துச்சுன்னா அதெல்லாம் சாதகமாக தீர்ப்பாகும். இதெல்லாம் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அடுத்து வந்து தொழில் பண்ணுறவங்களுக்கு நல்ல லாபம் இருக்கும். சரியான நேரத்தில் தொழில் பண்ணுறவங்களுக்கு நல்ல லாபம் இருக்கும். குறிப்பாக டீ ஷாப் வச்சுருக்கவங்க, காஃபி ஷாப் வச்சுருக்கிறவங்க, உணவுப் பொருட்கள் ஹோட்டல் வச்சுருக்கிறவங்களுக்குலாம் மிகச்சிறப்பாக இருக்கும். சரியான நேரத்தில் ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்களுக்கு நல்லாயிருக்கும். பில்டிங் கான்ட்ராக்ட் வேறு, ரியல் எஸ்டேட் வேறு. ஸோ ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். அதனால் ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க நல்ல லாபமாக இருக்கும். கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. சரியா? நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. யூனிஃபார்ம் சர்வீஸில் இருக்கிறவங்க, டாக்டர் வேலை பார்க்குறவங்க நல்லாயிருக்கும். யூனிஃபார்ம் சர்வீஸ் நிறையா இருக்குது. Security guard, police department, navy, air force, military இது மாதிரி வேலையில் இருக்கிறவங்களும் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அறுவை சிகிச்சை டாக்டருக்கு நல்லா சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அடுத்து வந்து உங்களுக்கு வந்து லாபம் நல்லாயிருக்கும். சரியா? லாபம் நல்லாயிருக்கும். லாபத்தில் வந்து நல்ல ஒரு ஈடு இருக்கும். ராசிக்கு வேண்டிய சுக்கிரன் அடுத்து நல்ல நிலைமையில் வராரு. அவர் வந்து இப்போ 9ஆம் இடத்துலேருந்து வர ஏப்ரல் 13க்கு மேலே நல்ல நிலைமையிலாகி 10, 11, 12 வந்து நல்ல நிலைமைக்கு வராரு. ஸோ சுக்கிரனுடைய அனுக்கிரகம் கிடைக்குது. ராசிக்கு வந்து 3, 11 கூடையவன், தைரிய ஸ்தானாபதி, லாபஸ்தானாபதி நல்ல நிலைமைக்கு வருது, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சரியா நேர்களே? 3 10 கூடையவன், சாரி 10 கர்மஸ்தானாபதி, தொழில் சுக்கிரன். சரியா? சுக்கிரன் சம்மந்தப்பட்ட தொழிலில் நல்ல ஒரு ஆர்வமாக இருப்பீங்க, நல்ல செயலாற்றுவீங்க. சரியா? சுக்கிரன் சம்மந்தப்பட்ட தொழில் மிகச்சிறப்பாக இருக்கும். தொழிலில் வந்து குறிப்பாக சுக்கிரன் சம்மந்தப்பட்ட தொழில் எது சார்னா திரைப்படம், கலை சம்மந்தப்பட்டது, அதுபோக ஜவுளி கடை, நகைக்கடை, வெள்ளி பாத்திர கடை, பாத்திரக்கடை, sweet stall, boarding and lodging, இப்படி நிறைய சொல்ல போனால் டெய்லரிங்கு, கார்மெண்ட்ஸு, துணி சம்மந்தப்பட்டது, வாசனை திரவியங்கள் சம்மந்தப்பட்டது, மனித வாழ்க்கைக்கு பொழுதுபோக்கு சம்மந்தப்பட்டது, இது சம்மந்தப்பட்ட தொழிலில் இருக்கிறவங்க நல்லாயிருக்கும். வண்டி வாகனம் நல்லாயிருக்கும். ட்ராவல்ஸ் டிரான்ஸ்போர்ட் வச்சிருக்கவங்களுக்கும் ஓரளவு நல்ல லாபத்தை கொடுப்பாரு. செவ்வாய் நிலைப்பாடு சரியில்லாமல் இருக்கிறதுனால அதில் வந்து கொஞ்சம் அலைச்சல் இருக்கும், தேவையில்லாமல் ரிப்பேர் வரும், திடீர் செலவுகள் வரும். ஆனால் வந்து அந்த தொழில் நல்லபடியாக தான் போகும், கையை கிடைக்காது. சரியா? நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. அடுத்து வந்து புதன் வீட்டுக்கு வராரு, நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. லாபம் நல்லாயிருக்கும். மூத்த சகோதரி வழியில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். சகோதரன் சகோதரி, உங்களோட அக்கா அண்ணன் இவங்களால நல்ல குடும்பத்தில் ஒரு கெயின் இருக்கும். அவங்களால நீங்கள் பெருமைப்படுவீங்க. அவங்களோட உதவி உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். இப்படி ஏகப்பட்ட பலன்களை வந்து குரு பகவான் வந்து உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்துல இருந்து கொடுக்குறாரு. நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. சரியா நேர்களை? விரயம் கொஞ்சம் இருக்கும், விரயம் இல்லாமல் இருக்காது, விரயம் இருக்க தான் செய்யும். விரயத்தை வந்து கட்டுப்படுத்திக்கோங்க. அங்கே நட்சத்திர சாரத்தை எடுத்துட்டோம்னா 3 நட்சத்திரத்தில் போகிறாரு. மிருகசீரிஷம், திருவாதிரை, புனர்பூசம். இதில் மிருகசீரிஷம் வந்து செவ்வாய் நட்சத்திரம். ராசிக்கு வந்து 5 10 கூடிய நட்சத்திரம். அருமையான அமைப்பு. 5 10 கூடிய நட்சத்திரத்தில் 5 8 கூடிய போகிறது நல்ல அமைப்பு தான். திடீர் அதிர்ஷ்டம் இருக்கும். தொலைதூர அமைப்பு நல்லபடியாக நடக்கும். திடீர் திடீர் நினச்சி போயிட்டு வருவீங்க, வெளிநாடு வெளிமாநிலத்துக்கு போயிட்டு வருவீங்க. தொழில் ரீதியாகவும் சரி, வியாபார ரீதியாகவும் சரி. இது நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. அடுத்து திருவாதிரை நட்சத்திரம், ராகுவின் நட்சத்திரம். அதில் திருவாதிரை 1ஆம் பாதம் 4ஆம் பாதத்தில் போகும்போது நல்ல பலன்களை கொடுப்பார். சரியா நேரில் மிகச்சிறப்பாக இருக்கும், அருமையாக இருக்கும். அந்த காலகட்டம் வந்து வாரி வழங்குவார். சரியா நேரில் கொட்டும், காசு போனால் அந்த அளவுக்கு கொட்டும். 2ஆம் பாதம் 3ஆம் பாதத்தில் போகும்போது கொஞ்சம் கவனமாக இருங்க. இதுக்கு வந்து நான் இடையில வீடியோ போடுவேன். குரு பயிற்சிங்கிறது வந்துங்க ஒரு வருஷ பலன்கள். அவர் ஒரு வருஷத்தில் வந்து இடையில அக்டோபர் 18ஆம் தேதிக்கு மேலே அவர் 12ஆம் இடத்துக்கு அதிசாரம் எடுத்து வராரு. அங்கே வந்து இருந்துக்கிட்டு மறுபடியும் ரிட்டர்னில் போகிறாரு. அப்புறம் அடுத்து வந்து வக்கரம் அடைவார். ஸோ நிறைய நிலைப்பாடுக்கு உட்படுவார் குரு பகவான். ஸ்டாண்டர்டாக ஒரு பொசிஷனில் இருக்க மாட்டார். ஸோ அதுக்கேற்ற மாதிரி பலன்கள் கொஞ்சம் மாறுபடும். பொதுவாக ஒரு கிரகம் வந்து ஒரு வீட்டில் இருக்குன்னா அந்த கிரகத்துக்கு வீடு கொடுத்த கிரகம் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். குரு புதன் வீட்டில் இருக்கிறாருன்னா புதனுடைய நிலைப்பாட்டுக்கு ஏற்ற மாதிரி பலன்கள் கொஞ்சம் மாறுபடும். அதுபோல் குருவுக்கு சாரம் கொடுத்த கிரகம் மிருகசீரிசம், செவ்வாய், திருவாதிரை ராகு, அடுத்து புனர்பூசம் அவருடைய சொந்த நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தை சாரத்தில் வரும்போது சில பலன்கள் மாறுபடும். அந்த நட்சத்திரம் வந்து சிம்ம ராசிக்கு எந்தெந்த ஆதிபத்தியத்துக்கு கூடியதோ அந்த ஆதிபத்திய விசேஷங்கள் நடக்கும். இப்படி தான் பலன்கள் மாறுபடும். இதுக்கு தான் நான் வீடியோ அப்பப்போ போடுவேன். போதி ஜோதிடத்தில் போடுற வீடியோ வந்து எப்பயுமே வந்து உங்களுக்கு வந்து டெய்லி உங்களுக்கு வந்து பலன்களை மாற்றி மாற்றி சொல்லிட்டு இருப்பேன். ஏன்னா இது வந்து தினமும் உள்ள அமைப்பை சொல்லும். ஏன்னா கிரகங்கள் 9 கிரகங்கள் 12 வீட்டில் மாறி மாறி சுற்றுறதுனால பலன்கள் மாறிக்கிட்டே இருக்கும். இதில் வந்து ராகு, கேது, குரு, சனி பகவான் இந்த 4 கிரகங்கள் நிலச்சி இருப்பாங்க. வருடக்கோள்கள் அவங்க வந்து ஓரளவு ஸ்டாண்டர்டாக பலன்களை கொடுப்பாங்க. மற்ற 5 கிரகங்கள் இருக்குது பார்த்தீங்களா, இதுங்க வந்து மாறிக்கிட்டே இருக்கும். சரியா? உங்கள் ராசிநாதன் உட்பட எல்லாம் மாறிக்கிட்டே இருப்பாங்க. பலன்கள் வந்து அதுக்கேற்ற மாதிரி கலவை பலன்களாக தான் இருக்கும். சரியா? இந்த காங்கிரீட் மிஷின் ஓடிட்டு இருக்கும் பார்த்தீங்களா, கலவை மிஷின் சுற்றிக்கிட்டே இருக்கும். ஆனால் அந்த காங்கிரீட் சுற்றினா தான் அந்த காங்கிரீட் வந்து ஸ்ட்ரென்த்தாக இருக்கும்னு அர்த்தம். சுத்தாமல் இருந்தனால காங்கிரீட் வந்து இதாயிரும். அதனால தான் சொல்லுவாங்க அந்த மிஷினை சுற்ற விட்டுட்டே இருப்பாங்க. அது மாதிரி இந்த ராசி பலன்களும் சுற்றிக்கிட்டு தான் இருக்கும். இந்த 360 டிகிரிக்குள்ளே தான் ராசி கட்டமே இருக்குது. ஒரு கட்டத்துக்கு 30 டிகிரி. ஸோ 12 3 36, 12 30 36. ஸோ 360 டிகிரிக்குள்ளே தான் 12 ராசி இருக்குது. 9 கிரகங்கள் சுற்றி வரும்போது பலன்கள் வந்து பல விதமாக இருக்குது. ஓகே நேயர்களே, நிறைய இருக்குது. தொடர்ந்து பாருங்கள், மற்ற சேனலை தொடர்ந்து பாருங்கள். ரிட்டன் வியூவர்ஸ், புதுசாக பார்க்குறவங்க எல்லாத்துக்கும் நன்றி. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் எல்லா வீடியோவும் பாருங்கள். உங்கள் பலதரப்பட்ட தகவல் சொல்லிகிட்டே இருப்பேன் நான். குரு பெயர்ச்சின்னு ஒரு வீடியோவில் போட முடியாதுங்க. நிறைய பேர் இங்கே தான் தப்பு பண்ணுறாங்க. குரு பெயர்ச்சி சிம்ம ராசிக்கு 11ஆம் இடத்துல இருக்கனால லாபத்தை கொடுத்துருவார் அப்படின்னு டக்குன்னு முடிச்சுட்டு போயிடுவாங்க. அது அப்படி அல்ல. குருவுக்கு வந்து அவர் எந்த கிரகம் கூட சேர்றாரு அப்படின்னு பார்க்கணும். இன்றைக்கி தேதிக்கு பார்த்தீங்கன்னா குருவுக்கு எந்த கிரகமுமே மறையலை. செவ்வாய் 2ஆம் இடத்துல இருக்கிறாரு, கேது 5ஆம் இடத்துல இருக்கிறாரு. இன்றைக்கி தேதி 2/4/2025. அதுபோக வந்து சனி பகவான், ராகு, சுக்கிரன், சூரியன், புதன் அவருக்கு 11ஆம் இடத்துல இருக்கிறாங்க. நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. குருவுக்கு எந்த கிரகமும் மறையாமல் இருக்கிறது நல்லதான். ஸோ உங்களுக்கு 5ஆம் இடம் 8ஆம் இடத்துக்கு நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. 5 8 கூடையவன் உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்துல இருந்தாலுமே தற்போது அவருக்கு எந்த கிரகமும் மறையாமல் இருக்கிறதுனால குரு சம்மந்தப்பட்ட காரியங்களாக நல்லாயிருக்கும். அதிர்ஷ்டம் கை கொடுக்கும். பிள்ளைகளால் ஒரு எந்த மாற்றமும் இருக்காது. குலதெய்வத்தோட அருள் கிடைக்கும். லக்கு இருக்கும். அது மாதிரி தொலைத்தொடர்பு வேலைகள் நல்லாயிருக்கும். தேக ஆரோக்கியம் நல்லாயிருக்கும். இப்படித்தான் பலன்கள் போகும். சரியா நேர்களே? ஸோ குருவுக்கு வந்து எந்த கிரகம் மறையாமல் இருக்கிறது நல்லது தான். அது உங்கள் ராசிக்கு வேண்டிய செவ்வாய் மறையாமல் இருக்கிறாரு, சூரியனும் மறையாமல் இருக்கிறாரு. அடுத்து சூரியன் நல்ல நிலைமைக்கு வராருங்க. 9, 10, 11 இடம் இடத்துக்கு வருது. அருமையான அமைப்பு. ராசிநாதன் 9ஆம் இடத்துல உச்சம் அடைவார். அடுத்து 10ஆம் இடத்துல திக்பலம், 11ஆம் இடத்துல லாபம். இப்படி அடுத்து சூரியனும் நல்ல நிலைமைக்கு தான் வராரு. ஸோ சூரியன், செவ்வாய், குரு, சந்திரன் இந்த 4 கிரகங்கள், அடுத்து புதன், 5 கிரகங்களும் அடுத்தடுத்து நல்ல நிலைமைக்கு வர்றதுனால அஷ்டமச்சனியோட தாக்கம் வெகுவாக குறையும். இதுதான் மெயின். இந்த வீடியோ நோக்கமே என்னென்னா, எவ்வளோ தூரம் உங்களுக்கு ஒரு பக்கம் ஒரு தராசில் வந்து எந்த பக்கம் வெயிட் ஏறுதோ அந்த அளவுக்கு வந்து அஷ்டமச்சனின்னு ஒரு திராசு இருக்குது பார்த்தீங்களா? 2 திராஸ், ஒன்று அஷ்டமச்சனி, ஒன்று குரு பகவான். குரு பகவான் மற்ற கிரகங்களோடு சேர்ந்து கொடுக்குற பெனிஃபிட் லாபங்கள், சனி பகவான் கொடுக்குற நஷ்டங்கள். இந்த நஷ்டத்துக்கு இந்த லாபம் ஈடு செய்யுமா? இதுதான் பதில் பலன்கள். அதை ஈடு செய்வார் குரு. அதனால் கவலைப்படாமல் இருங்க. கொஞ்சம் பயமுறுத்துகிற மாதிரி தான் இருக்கும். அஷ்டமச்சனி தாக்கம் இருக்க தான் செய்யும். இதுக்கு நான் வீடியோ போட்டிருக்கிறேன், அதை பற்றி திருப்பி திருப்பி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
அதனால் அதை பற்றி கவலைப்படாதீங்க, கடமையை செய்யுங்க, பலனை எதிர்பார்க்காதீங்க. எல்லாத்தையும் கந்தன் காலடியில் விட்டுருங்க. கந்தன் காலடியை வணங்கினால் கவலைகள் யாவும் மறந்து போயிடும். சரியா? கடவுள்கள் யாரும் வணங்குவது போலே கந்தன் காலடியை வணங்குங்கள். கந்தன் காலடி எந்த அளவுக்கு வணங்குகிறீர்களோ அந்த அளவுக்கு வந்து கவலைகள் மறந்து போகும். அந்த கந்தன் காப்பாற்றுவான். சரியா நேயர்களே? கந்த கடவுள் எந்த முகத்தில் இருந்தாலும் சரி, எந்த வடிவில் இருந்தாலும் சரி, அந்த 6 முகத்தில் ஒரு முகத்தில் உங்களை பார்ப்பார். 12 விழியிலே பரிவுடன் ஒரு விழியால் என்னை பார்த்தாலே போதும், வாழ்வில் இடையேதும் வராது எப்போதும் முருகா அப்படி சொன்ன மாதிரி 12 விழி இருக்குது. மற்றவங்களுக்குலாம் 2 விழி தான் இருக்கும், முருகனுக்கு தான் 12 விழி இருக்குது. அந்த 12 விழியில் ஒரு விழியால் உங்களை பார்த்தாலே போதும். அவருடைய கடக்கன் பார்வை சிம்மத்துக்கு விழுந்தாலே கஷ்டமெல்லாம் பறந்தோடி போய்விடும், அற்று போய்விடும். சரியா? எதுவுமே இருக்காது. சரியா? நல்லா இருப்பீங்க. அதுக்கு ஒரு முகாந்திரம் கிடைக்குது. அடுத்தடுத்து வீடியோ போடுறேன். இப்போ குரு பகவான் 3 நட்சத்திர சாரத்தில் போகிறாரு. திருவாதிரையை பற்றி சொல்லிட்டு அடுத்து புனர்பூசம் ஒரு சொந்த நட்சத்திரம் தான், நல்லாயிருக்கும். கடைசி நேரத்தில் நல்லாயிருக்கும். 2026 June May June sorry 2026 April May February March April அந்த காலகட்டம் நல்லாயிருக்கும். அது 2026 ஸ்டார்டிங் நல்லாயிருக்கும். அந்நேரம் வந்து புனர்பூச நட்சத்திரத்தில் போவார், சிறப்பாக இருக்கும். இதுலேருந்து என்ன வருதுன்னா 2026 உங்களுக்கு நல்லாயிருக்கும். 2025 காட்டில் 2026 சிறப்பாக இருக்கும். இதுதான் ஜோதிடம். சரியா? ஏன்னா குரு வந்து அந்த நேரத்தில் தன்னோட சுயசாரத்தில் போவார். புனர்பூசம் 1 2 3 போவார். அந்நேரம் வந்து ஜனவரி மாதம் வந்துடும். 2026 ஸ்டார்டிங் ஆயிரும், சிறப்பாக இருக்கும். 2026 உங்களுக்கு இதை காட்டிலும் நல்லாயிருக்கும். இப்படி தாங்க பலன்கள் போகும். அதுபோக ஜனன ஜாதகத்தில் குரு நல்லா இருக்கணும். இவ்வளோ நேரம் சொன்னதெல்லாம் கோச்சார பலன்கள், இந்த 20 நிமிஷம் பேசினதெல்லாம். இனிமேல் பேச போகிறது உங்கள் ஜனன ஜாதகத்தில். நீங்கள் சிம்ம ராசியில் வந்து ஒரு 6 லக்கணம், மேச லக்கணம், கடக லக்கணம், சிம்ம லக்கணம், விருச்சிக லக்கணம், தனுசு லக்கணம், மீன லக்கணம். இந்த லக்கணத்தில் பிறந்து குரு நல்ல நிலைமையில இருக்கணும். குரு லக்கணத்தில் இருக்கணும், இல்லைன்னா 2ஆம் இடத்துல இருக்கலாம். 5 7 9 11 இருந்தாரா நல்ல பலன்களை கொடுப்பாரு. சரியா? எந்த லக்கணத்தில் பிறந்தாலும் சரி. அதுக்காக தனுசு லக்கணத்தில் பிறந்துட்டு சிம்ம ராசி தனுசு லக்கணம் 2ஆம் இடம் குரு மகரத்தில் இருந்தாரா நீசம் அடைவார். சரியா? அது கொஞ்சம் விரயத்தை கொடுப்பாரு. சில இடத்துக்கு வந்து தனுசு லக்கணத்துக்கு 2ஆம் இடத்துல இருக்கக்கூடாது, மற்ற இடத்துக்கு இருக்கலாம். சரியா? இப்படி தான் நீங்கள் பார்த்துக்கணும். மீன லக்கணத்தில் பிறந்தீங்கன்னா 2ஆம் இடத்துல மேசத்தில் இருக்கலாம். சிம்ம லக்கணத்தில் பிறந்தீங்கன்னா 2ஆம் இடம் வந்து இங்கே இருக்கலாம், கன்னியில் இருக்கலாம். மிதுன லக்கணத்தில் பிறந்தீங்கன்னா சிறப்பு. மிதுன லக்கணம் சிம்ம ராசிங்கிறது யோகமான ஜாதகம். அதில் 2ஆம் இடம் கடகத்தில் உச்சமானார்னா சூப்பராக இருக்கும். இப்படி தாங்க பலன்கள் போகும். இவங்கெல்லாம் நல்லா இருப்பாங்க. சில அமைப்பில் வந்து குரு நல்ல நிலைமையில உட்காந்துருப்பார். அந்த லக்கண ராசிக்கு நல்ல நிலைமையில உட்காந்துருப்பார், நல்ல பலன்களை கொடுப்பாரு. சரியா? லக்கணத்துக்கும் மறைய மாட்டார், ராசிக்கும் மறைய மாட்டார். சரியா நேர்களே? அது வந்து நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது, மிகச்சிறப்பாகவும் இருக்கிறது. சரி, இப்படி நிறைய சொல்லிட்டு போகலாம். ஸோ லக்கண ராசிக்கு வந்து குரு மறையாமல் இருக்கணும். லக்கண ராசிக்கு வந்து குரு வந்து 5 7 9 இருந்தாரா நல்ல பலன் கொடுப்பார். 5 7 9 11 இந்த இடத்துல இருக்கணும். 2ஆம் இடம் வந்து சில லக்கணத்துக்கு வந்து மாரகஸ்தானமாகும். கன்னியா லக்கணத்துக்கு 2ஆம் இடத்துல துலாமில் இருந்தாருன்னா மாரகம் கொடுப்பார் குரு தசையில். இப்போ நீங்கள் சிம்ம ராசி கன்னியா லக்கணத்தில் பிறந்திருக்கீங்கன்னா குரு தசை நடக்கும். குரு தசை வந்து இந்த உத்தர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நடக்கும், எல்லாத்துக்குமே நடக்கும். சுக்கிர தசை சுக்கிர பூர நட்சத்திரத்தை பிறந்தவங்களுக்கு சரி, உத்தர நட்சத்திரத்தை பிறந்தவங்க சரி, வயசான காலத்தில் நடக்கும். அந்நேரம் கன்னியா லக்கணத்தில் 2ஆம் இடம் துலாமில் இருந்தாருன்னா பிரச்சனை கொடுப்பார். குடும்பத்தில் சில பண பிரச்சனை கொடுப்பார். நம்ம என்னதான் தேன் உலக வீடியோ பேசினாலும் சரி, அங்கே கதைக்கு வராது, நீங்கள் சங்கடப்படுவீங்க.
சில பேருக்கு இது நடக்கும். சிம்ம ராசி கன்னியா லக்கணம் 2ஆம் இடம் துலாமில் குரு பகமப்பட்டிருப்பார். குரு தசை நடக்கும், நல்லா இருக்காது. லக்கணத்துக்கு 3ஆம் இடத்துல இருப்பார், சாரி ராசிக்கு 3ஆம் இடத்துல இருப்பார், லக்கணத்துக்கு 2ஆம் இடத்துல இருப்பார், சிறப்பாக இருக்காது. ராகு சாரம் வாங்கியிருப்பார், சுவாதி நட்சத்திரத்தில் ஏறி இருப்பார், சுத்தமாக நல்லா இருக்காது. அதுவும் சுவாதி 2ஆம் பாதம் 3ஆம் பாதத்தில் இருந்தாருன்னா அந்த 16 வருஷம் கசக்கி புளிங்கிடுவார். இது உண்மைதான். அவங்க கஷ்டப்பட்டுட்டு தான் இருப்பாங்க. அவங்க நினைப்பாங்க, என்னடா இவன் குரு தசைன்னு வீடியோ போடுறான், திருச்செந்தூர் முருகனை கூப்பிட்றான், கந்தாங்கிறான், கடம்பாங்கிறான், நமக்கு ஒன்றும் நடக்க மாட்டேங்க அப்படின்னீங்கன்னா குரு நல்ல நிலைமையில இல்லாமல் இருப்பார். இதுதான் விதிங்கிறது. சரியா? இதை மாற்ற முடியாது. இங்கே எல்லாத்துக்கும் பிரச்சனையே தான். இந்த கோச்சாரத்தில் எல்லாரும் பேசிட்டு போவாங்க, தேன் உழுக பேசுவாங்க. நீங்கள் நினைப்பீங்க, நீ தேன் உழுக பேசுகிற, ஆனால் நான் திருவள்ளிலையா நிற்கிறேன் அப்படின்னு நினைப்பீங்க. அதுக்கு என்ன காரணம்னா, சம்மந்தப்பட்ட கிரகம் வந்து ஜனன ஜாதகத்தில் நல்ல நிலைமையில இருக்காது. உதாரணத்துக்கு இப்போ நான் சொன்னேன்ல, கன்னியா லக்கணத்தில் துலாமில் இருக்கக்கூடாது. அதே மாதிரி மேச லக்கணத்துக்கு ரிஷபத்தில் இருக்கக்கூடாது. மேச லக்கணத்துக்கு ரிஷபத்தில் பகமப்பட்டாலும் நல்ல பலன்களை கொடுக்க மாட்டார். தனுசு லக்கணத்துக்கு மகரத்தில் இருக்கக்கூடாது. மகரத்தில் இருந்தால் நீசம் அடைவார். ஸோ இப்படி சில பலன்கள்லாம் அவர் வந்து குரு வந்து ஆகாத பலன்களை கொடுப்பார். சரியா? அதுபோக 6, 8, 12 மறையக்கூடாது. சரியா? நேரில் லக்கணத்துக்கு 6, 8, 12 மறைஞ்சாருன்னா நல்ல பலன்களை கொடுக்க மாட்டார். இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கணும். சரியா? இதுக்கான வீடியோ போடுறேன் நான், குரு பகவானுக்காக ஒரு வீடியோ போடுறேன். ரொம்ப நேரம் பேசுவேன். ஆனால் என்கிட்ட உள்ள ஒரு பெரிய கெட்ட பழக்கம்னு சொல்ல முடியாது, எனக்கு தெரிஞ்ச ஷேர் பண்ணும்போது நேரம் ஆயிடுது. ஆனால் கேட்குறவங்களுக்கு பொறுமை இருக்காது. என்னடா இந்த ஆள் ஏதோ சொல்லிட்டு இருக்கிறான் அப்படின்னு நினைப்பாங்க. ஏன்னா இன்றைக்கி மக்கள்லாம் இன்றைக்கி ஷார்ட் வீடியோ பார்த்துட்டு கவர்ச்சியாக வீடியோ பார்த்து ஆரம்பிச்சிட்டாங்க. கவர்ச்சியாக தம்மையில் போட்டால் உடனே எடுத்து பார்க்குறாங்க. சரியா? அதில் என்ன விஷயம் சொல்கிறான்னு சொல்ல மாட்டான். அதில் வந்து நாளை பற்றி சொல்ல மாட்டான், நட்சத்திரத்தை பற்றி சொல்ல மாட்டான், கிரகத்தை பற்றி சொல்ல மாட்டான், கிரக சாரத்தை சொல்ல மாட்டான், பாத சாரத்தை சொல்ல மாட்டாங்க, கிரகத்தோட சஞ்சாரத்தை சொல்ல மாட்டாங்க. ஏதோ ஒரு மாயக்கஜால கதை சொல்கிற மாதிரி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க வெளியே. சிம்ம ராசிக்கு யதார்த்தமாக என் நிலைமை என்னன்னு சொல்ல மாட்டாங்க. சிம்ம ராசியில் பிறக்கிறது மட்டும் பிரச்சனை கிடையாதுங்க. நீங்கள் எந்த லக்கணத்தில் பிறந்திருக்கிறீங்க, லக்கணத்துக்கு என்ன தசாபுத்தி நடக்குது, சரியா? சூரிய திசை நடக்குதா, சந்திர திசை நடக்குதா, செவ்வாய் திசை நடக்குதா, ராகு திசை நடக்குதா, குரு திசை நடக்குதா, சனி திசை நடக்குதா, புதன் திசை, இப்படி தான் போகும் உங்களுக்கு. ஏன்னா சூரிய திசையிலேருந்து தான் உங்களுக்கு வயசுக்கு வருவீங்க. ஏன்னா மகம் பூரம் இவங்களுக்கெல்லாம் வந்து கொஞ்சம் வயசுலேயே இந்த கேது திசையும் சுக்கிர திசையும் முடிஞ்சிடும். சூரிய திசையிலேருந்து தான் நீங்கள் வாழ்க்கைக்கு வருவீங்க. திருமணமாகிற காலத்தில் ஒரு 30 வயசுக்கு மேலே சூரிய திசை ஆரம்பிக்கும். சூரிய திசையிலேருந்து தான் உங்களுக்கு வந்து அடுத்தடுத்து நடக்கும் எல்லா காரியங்களும். அதனால் இந்த சூரிய திசை, சந்திர திசை, செவ்வாய் திசை, ராகு திசை, குரு திசை, சனி திசை, இந்த 5 திசையில் இருக்கிறவங்க தான் சிம்மராசியில் மெஜாரிட்டியாக இருப்பாங்க. இந்த வீடியோ பார்க்குறவங்க வந்து மேக்ஸிமம் நான் சொல்கிறேன், செவ்வாய் திசை, ராகு திசை, குரு திசை, சனி திசை, இந்த 4 திசையில் இருக்கிறவங்க தான் பார்ப்பாங்க மேக்ஸிமம். 100க்கு 70% என்னால் சொல்ல முடியும். ஒரு இடத்துல உட்காந்துக்கிட்டு யார் என் சேனலை பார்ப்பா, யார் வீடியோ கேட்பாங்கன்னு என்னால் சொல்ல முடியும். அது குறிப்பாக 35 வயசுக்கு மேற்பட்டவர்கள், அது நல்லா சொன்னோம்னா 45 வயசுக்கு மேலே இருக்கிறவங்க அதிகமாக பார்ப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு தான் பிரச்சனையே இருக்கும். 25 வயசில் இருக்கிறவங்க அம்மா அப்பா பார்த்துக்கிறான்னு போய்கிட்டே இருப்பான்.
45 வயசுல தான் அவன் பொறுப்பு இருக்கும், அவன் தாய் தகப்பனாக இருப்பான், குடும்ப பிரச்சனை இருக்கும், அவங்க பார்ப்பாங்க. ஸோ எனக்கு எல்லா பல்ஸும் தெரியும். சிம்ம ராசியில் உங்களுடைய பல்ஸ் எனக்கு தெரியும். உங்களுடைய நாடி துடிப்பு எப்படி இருக்குது, நீங்கள் என்ன சிந்தனை பண்ணிட்டு இருக்கிறீங்க, எதை நோக்கி போயிட்டுருக்கீங்கன்னு எல்லாமே தெரியும். எல்லாத்துக்கும் தீர்வு என்கிட்ட இருக்குது. உங்கள் ராசிக்கு லக்கண ரீதியாக தசாபுத்திக்கு என்னால் பலன் சொல்ல முடியும். இந்த ஒரு இடத்துல உட்காந்துக்கிட்டே உங்களை எல்லாத்தையும் என்னால் கவர் பண்ண முடியும். உலகத்தில் வாழ்கிற சிம்ம ராசி நேயர்கள் அனைவரையும் என்னால் பதில் சொல்ல முடியும். ஆனால் அதுக்கு நேரங்காலம் வரணும், நானும் உட்காந்து பேசணும். சரியா? கண்டிப்பாக பேசுகிறேன். அடுத்தடுத்து தசாபுத்திக்கு வீடியோ போடுறேன். லக்கண ரீதியாக தசாபுத்திக்கு தசாநாதன் புத்திநாதன் இப்படி இருந்தால் பலன்கள் இருக்கும், அதுக்கு பரிகார வழிபாட சொல்கிறேன். அதெல்லாம் பிரிஞ்சு பிரிஞ்சு போகும். சரியா நேர்களே? உட்கடை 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 ஒரு விஷயத்தை உள்ளே போய் கடந்து கடந்து பார்த்தோம்னா அது போய்கிட்டே தான் இருக்கும். ராசி, நட்சத்திரம், லக்கணம், லக்கண சுபர்கள், அசுபர்கள், பாவர்கள், இவங்க இருக்கிற இடங்கள், தசா புத்தி, தசாநாதன், புத்திநாதன், இப்படியும் பார்க்கணும். இப்போ ஜனன ஜாதகம் பார்க்கும்போது நான் அந்தரமும் பார்ப்பேன். சில பேருக்கு சூட்சமும் பிராணமும் பார்ப்பேன், ரொம்ப முடியாதவங்களுக்குலாம். எதுக்கு சொல்ல வரேன்னா அப்படியே அடுத்தடுத்த லெவலுக்கு போய் பார்த்தா தான் கிளாரிட்டி கிடைக்கும், சுத்தம் கிடைக்கும். சரியா? இது நிறைய பேருக்கு புரியாது, சாமானியப்பட்ட மக்களுக்கெல்லாம் புரியாது. சிம்ம ராசியில் இந்த காடு சில சாமானியப்பட்ட மக்கள் இருக்காங்களா, சும்மா ஜோதிடத்தை வந்து சும்மா காதில் வச்சு கேட்டுட்டு போவாங்க. சினிமா செய்தி கேட்குற மாதிரி கேட்டு போகிறவங்களுக்குலாம் ஒன்றும் புரியாது. அந்த ஜோதிட அறிவு இருக்கிறவங்க ஒரு 50 வயசுக்கு மேற்பட்டவங்களுக்கு ஏதோ கொஞ்சம் புரியும், எறும்பு கடிக்கிற மாதிரி புரியும். ஓகே நேர்களே, எங்கேயோ ஆரம்பித்து திருச்செந்தூர் கந்த கடவுளை ஆரம்பித்து இங்கே வரைக்கும் வந்தாச்சு, இழுத்துட்டு வந்துருச்சு நம்மளை. சரியா? ஓகே, இப்போ எதுக்கு சொல்ல வரேன்னா, லக்கண ரீதியாக சில லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு நல்லா இருக்காது. குறிப்பாக ரிஷப லக்கணம், துலா லக்கணம், மிதுன லக்கணம், கன்னியா லக்கணம், மகர லக்கணம், கும்ப லக்கணம், இந்த 6 லக்கணத்தில் பிறந்து குரு வந்து 2, 4, 7, 8, 12 இருந்தாருன்னா நல்ல பலன்களை கொடுக்க மாட்டார். குரு தசை நடக்கிறவங்களுக்கு குறிப்பாக. சரியா? அதுபோல் குரு புத்தி நடக்கிறவங்களுக்கு நல்ல பலன்கள் இருக்காது. இவங்க வந்து திருச்செந்தூர் முருகனை ரொம்ப வழிபாடு பண்ணணும். நல்லா இருக்கிறவங்க எப்போ வேணாலும் கோயிலுக்கு போகலாம். பிரச்சனை இருக்கிறவங்க தான் அடிக்கடி கடவுளை நினைக்கணும். சிம்ம ராசியில் மகர லக்கணம், கும்ப லக்கணம், ரிஷப லக்கணம், துலா லக்கணம், கன்னியா லக்கணம், மிதுன லக்கணத்தில் 6 லக்கணத்தில் பிறந்து குரு லக்கணத்தில் இருந்து 2, 4, 7, 8, 12 இருந்தாருன்னா குரு தசையோ குரு புத்தியோ நடக்கும்போது நல்ல பலன்கள் கிடைக்காது. அவர் குரு 11ஆம் இடத்துக்கு ராசிக்கு வந்தாலுமே நல்ல பலன்களை கொடுக்க மாட்டார். இவங்க தான் வந்து கந்த கடவுளை வழிபடணும், திருச்செந்தூர் முருகனை வழிபடணும், அந்த குருவினுடைய அனுக்கிரகத்தை பெறணும். வேலைக்கிழமை தோறும் சுத்தமாக இருக்கணும், நான்வெஜ் சாப்பிடக்கூடாது, கோயில் குளத்துக்கு போயிட்டு வரணும், கோயில் சன்னியாசிகள், சாதுக்கள், கோயில் குருமார்களுக்கு உதவி பண்ணணும், வீட்டில் வந்து சமய சான்றோர் படத்தை வச்சு கும்பிடணும். காஞ்சி மகாபெரியவா, ரமண மகரிஷி, யோகி ராமசுரத்குமார், ராமலிங்க சுவாமிகள், கிருபானந்த வாரியார், திருமுருக கிருபானந்த வாரியார். கிருபானந்த வாரியார் படத்தை யார் வீட்டில் வச்சு கும்பிடுறீங்களோ அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. சரியா நேர்களே? இந்த குருவோட அனுக்கிரகம் நல்லா வரணும்னா திருமுருக கிருபானந்த வாரியார் படத்தை வச்சு கும்பிடுங்க. அப்படி கும்பிட்டீங்கன்னா அந்த அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகன் முருகப்பெருமான அருள் பரிகாரமாக கிடைக்கும். 5 முகம் தோன்றில் 6 முகம் தோன்றும், வெஞ்சமலர் அஞ்சேலென வேல் தோன்றும், நெஞ்சில் ஒரு காலும் நினைக்கல் இருகாலும் தோன்றும் முருகா என்று ஓதற்கு முன் அந்த முருகப்பெருமான் உங்களை காப்பான். அந்த கந்த கடவுள் உங்கள் வீட்டுக்கு வராரு, கதவை திறந்து வைங்க, எல்லாம் நல்லபடியாக முடியும். அவர் இருகரம் கொண்டு வரவேறுங்க. செவ்வாய் வெள்ளி சிறப்பான நாட்களாக பார்க்கப்படுகிறது. சனிக்கிழமை கோயிலுக்கு போங்க, செவ்வாய் வெள்ளியை சிறப்பாக வச்சுக்கோங்க. ஏன்னா செவ்வாய் வந்து முருகப்பெருமானுக்குரிய நாள், வியாழக்கிழமை குரு பகவானுக்குரிய நாள், சனிக்கிழமை கருப்பணசாமிக்கு. ஸோ இப்படி சில நாட்களை பிரித்து வச்சுக்கோங்க. வாரத்தில் எல்லா நாளும் முடியல சார் அப்படின்னா மாதத்தில் ஒரு 3 நாள் பிரித்து வச்சுக்கோங்க. சரியா நேயர்களே? கடைசி செவ்வாய்க்கிழமை வச்சுக்கோங்க, கடைசி சனிக்கிழமை வச்சுக்கோங்க, கடைசி வியாழக்கிழமை வச்சுக்கோங்க. உங்களுடைய சாய்ஸ் தான். அதுபோக வந்து இந்த மிருக சீரிசம், அவிட்டம், சித்திரை நட்சத்திரம் செவ்வாய்க்கிழமை வரும். அன்றைக்கி வந்து கோயிலுக்கு போனீங்கன்னா மிகச்சிறப்பாக இருக்கும். முருகனோட அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். 4 நட்சத்திரம் பார்த்து போங்க. கோயில் குளத்துக்கு போகிறது வந்து 4 நட்சத்திரம் ஓரெல்லாம் பார்த்து போனீங்கன்னா அந்த இறைவனுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். அந்த சித்தி முழுமையாக கிடைக்கும். சூட்சுமம் இதெல்லாம் வேத ஜோதிடத்தில் இதெல்லாம் சூட்சுமம் இருக்குது, வழிபாட்டிலும் சூட்சுமம் இருக்குது. வாழ்த்துக்கள் நேர்களே, எல்லாம் நல்லபடியாக நடக்கும். எல்லாம் வல்ல இறைவன் அந்த அகிலாண்டகுடி பிரம்மண முருகப்பெருமான் சிம்மராசி நேயர்களுக்கு, மகம் பூரம் உத்திரம் உண்ணாம்பத்தில் பிறந்த நேயர்களுக்கு சில சௌபாக்கியத்தும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மையிலும் கொடுப்பார். அனைத்து வளங்கள் நலங்களை பெற்று தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.